ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம லிட்டில் மவுண்ட் வந்திருக்கோம். அந்த லிட்டில் மவுண்ட்ல இப்படிப்பட்ட ஒரு இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைந்தது போல ஒரு சிலையை செய்து வைத்திருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது நிச்சயமாகவே கண்களில் கண்ணீர் வருது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக எத்தனை பாடுகளை அந்த சிலுவையில அவர் பட்டிருக்கிறார் என்பதை நம்ம அறிந்து கொள்ளலாம். நமக்காக இந்த உலகத்துல வந்து 6 மணி நேரம் அவர் தன்னுடைய ஜீவனையும் தன்னுடைய ரத்தத்தையும் சிலுவையில நமக்காக கொடுத்தார். கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் அவர் நமக்காக இந்த சிலுவையில் அவர் தொங்கி மரித்து, அவர் மரித்தவராகவே இல்லை, இன்றும் அவர் ஜீவனுள்ள தேவனா இருக்கிறார். அந்த ஜீவனுள்ள தேவனை நீங்களும் நோக்கி பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற மரித்து போன காரியங்களை கர்த்தர் உயிர்ப்பிக்க அவர் வல்லமுள்ள தேவனா இருக்கிறார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அதிகமாக நேசிக்கிறார். இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா எல்லாரும் வாழ்வதற்காக தான் வருவாங்க. ஆனா நாம் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மரிக்கிறதுக்காக இந்த உலகத்துல வந்தார். நமக்காக அவர் மரித்து நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அவர் மன்னிக்கிற நல்ல தேவனா இருக்கிறார். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் ஒரு நாளை வெட்கம் அடைவதில்லை.